வணக்கம் எனது வெளிவெளி பார்வையாளர்களான உறவுகளுக்கு. நான் தற்போது நிற்கிற விமான நிலையத்தில், இந்த விமான நிலையத்தில இருந்து இன்னும் ஒரு நாட்டுக்கு நான் பயணம் போகிறது செய்ய போகின்றேன். அதை பற்றிய காணொலியாகத்தான் எனது பதிவுகள் இருக்க போகின்றது. விமான நிலையத்தில் உள்பகுதியில் இருக்கிற கடைகள் கூடுதலாக இந்த இடத்துலையும் சாமான்கள் மலிவாகத்தான் இருக்கும். ஏண்டா வழியில் வேண்டதும் பார்க்க இதுக்குள்ளேயும் கொஞ்சம் சாமான்கள் விலை குறைவாக இருக்கும். கூடுதலாக இந்த பகுதியில் வந்து சாமான்கள் விலைகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இது வந்து விமான நிலையத்துக்குள் இந்த சொக்லேட் இருக்காங்க, இந்த இதில் இருக்கும் தண்ணி. இதில் பார்க்குறதெல்லாம் விதம் விதமான சொக்லேட்டுகள். இது கூடுதலாக வந்து விமான நிலையத்துக்கு உள்பகுதியில் இருக்கிற கடை வகைகள். இந்த கடையில் வந்து குடிபானங்கள், சொக்லேட்டுகள், பலதரப்பட்ட பொருட்களை இங்கே காணக்கூடியதாக இருக்கும். இது பொதுவாக எல்லா விமான நிலையத்திலும் இருக்கிறது. அதைத்தான் பழமையாக இந்த விமான நிலையத்திலும் காணக்கூடியதாக இருக்கிறது. பகுதியில் உள்ளவர்கள் எல்லாம் விமானங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள், தங்கள் தங்கள் பயணங்களுக்காக. அதில் போய் பார்ப்போம், அங்கால அங்கால போய் பார்ப்போம். நாற்பத்தி அஞ்சு எங்களோட கேட் நம்பர் பி. கொஞ்ச நேரம் அங்காலே மிஞ்சாலே மட்டும் அந்த இடம் பிடிக்க மட்டும் கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கு. இந்த விமானம் தான் நாங்கள் பயணம் செய்கிற விமானம். இதில் தான் நாங்கள் பயணம் செய்ய போகிறோம். படியில வலது காலை எடுத்து வை, வலது காலை எடுத்து வை படி.
Morning, welcome aboard. Welcome aboard, sir.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
விமானம் இன்னும் எவ்வளோ நேரத்தில் வலிக்கிட போகுது?
இன்னும் பத்து நிமிஷம்.
பத்து நிமிஷம். கொஞ்ச நேரம் ஏயோ பியோ என்று தெரியாமல் அலக்கழிஞ்சு கடைசியில் ஒரு மாதிரி. அது உண்மையில் விமான நிலையம் என்பது உண்மையில் ஒரு அந்த தடுமாற்றம் இருக்கும். அந்த அளவில் அந்த கேட்டை கண்டுபிடிச்சு இடத்துக்கு வந்து சேர்ந்து விமான நிலைய விமானத்துக்குள்ளே உட்கார்ந்து விட்டேன்.
Ladies and gentlemen, shortly be closing the aircraft doors. Please ask you now to finish any calls or messaging.
சூரிச் ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் பாஸ்போர்ட் செக் பண்ணுவாங்க. ஓகே, சூரிச், சுவிட்சர்லாந்து, சூரிச் போய் நம்ம எங்களோட பாஸ்போர்ட்டுகள் செக் பண்ணி பரிசோதித்த பின்புதான் வெளியில் விடுவார்கள். இதெல்லாம் பாஸ்போர்ட் செக் பண்ணி போகணும். இதில் வைங்க, அதில் வச்சுட்டு போங்க. இல்லை இல்லை அப்படியே வைங்க, சும்மா வைக்கிறது. அது லண்டன் பாஸ்போர்ட், எங்களோட ஐரோப்பா பாஸ்போர்ட். பாஸ்போர்ட் செக்கிங் முடிஞ்சது. அடுத்ததாக நமது லக்கேஜ் எடுக்க போகின்றோம்.
பண்டில் அமர்த்தி எடுத்துக்கொண்டு வாங்க.
ஏர்போர்ட்டில் நிற்கிறோம், அதாவது வந்து சுவிட்சர்லாண்டில் நிற்கிறோம். பேக் எடுக்கிறதுக்காக நிற்கிறோம். தான் போல பேக்கு பரவா. இது இல்லை, இது இல்லை, இது இல்லை, இது இல்லை, எங்களோட பேக். பா அங்கால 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 பா. தற்போது சூரிச் சுவிட்சர்லாந்து ஏர்போர்ட்டில் நிற்கிறோம். இதில் வந்து பேக்கில் எடுக்கிறதுக்காக நிற்கிறோம். இதில் பேக்கில் ஓடுது. எங்களை அடுத்த எங்க உங்களுடைய ஆக்களை காணையில் வந்து காவல் காக்கிறோம்னு சொல்லி இருக்கா. வந்து வந்து ஒரு மணித்தியாலம்.
நாங்க வந்து அவங்க நின்றாங்க பாக்குகளுக்கு.
ஆ
லண்டன்ல வந்து வருஷத்துல
நானும் பார்த்தேன் பூ, நானும் பார்த்தேன் பூக்கத்தோட நிப்பீங்கன்னு பார்த்தா வெறுங்கையோட வந்து நிக்கிறீங்க. மருமன் கார் எடுக்க போறான். மருமன் தான் நேத்த வந்தவன். எட எட எடுக்கலாம். இதுல ஏத்தி போட்டு போ.
இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு, எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.